டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளையும் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து புது பலனை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய உறவுகளை சீரமைத்துக் கொள்வோம். நம்முடைய உறவுகளை சரிப்படுத்திக் கொள்வதற்காக, அதை பலப்படுத்திக் கொள்வதற்காக ஆண்டவருடைய போதனைகளிலே சிறந்த போதனை என்னன்னு பார்த்தோம்னா மலை பிரசங்கம். லூக்கா ஆறாம் அதிகாரத்தின் பின்பகுதியிலே, மத்திய பகுதியிலே அதை குறித்து நாம் தியானிக்கிறோம். குறிப்பாக இருபத்தெட்டாம் வசனத்தில் இன்றைக்கு உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ரெண்டு காரியம் மனதில் வச்சுக்கிறோம். ஒன்று ப்ளஸ் பண்ணுங்க, ஒன்று ப்ரேயர் பண்ணுங்க. B P, B for blessing, P for prayer. இந்த பிபி இருக்கும் பொழுது நம்முடைய குடும்ப உறவு மட்டுமல்ல, சமுதாய உறவு மட்டுமல்ல, சபை உறவுகளும் பலப்படும், ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவுகளும் பலப்படும். அப்படிப்பட்ட உறவிலே நாம் நிலைத்திருப்பதற்கும் தொடர்ந்து பலப்படுவதற்கும் ஆண்டவர் உதவி செய்வாராக. பல பல வகையிலே நாம் சபித்தலை நாம் செய்கிறோம். ஒன்று, புரியாமையே என்ன பண்ணுறோம், உள்ளான மனதோடு கூட சபிக்காதபடி சில நேரங்களிலே பிள்ளைகளை நம்ம என்ன பண்ணுறோம், சபிக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட சபித்தலையும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஸ்டாப் பண்ணணுங்கிறாரு. சில நேரங்களில் என்னை சொல்லுவோம், பிள்ளைங்களை எவ்வளவோ சொல்லிக் கொடுப்போம், கீழ்ப்படிய மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க, நீ உருப்படவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் நம்ம உண்மையிலேயே அதை நம்ம அவங்கள சபிக்கிறதில்லை, அப்படிப்பட்ட விருப்பம் அல்ல. சில நேரங்களில் என்ன பண்ணுறோம், நம்முடைய பிறரை உண்மையாகவே நம்ம சபிக்கிறோம். அந்த சபித்தலையும் ஆண்டவர் வெறுக்கிறார், அப்படி விட்டு விடுங்கிறார். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுங்க, உங்களே அப்படி யாராவது சபிச்சாங்கன்னா ஆசீர்வதிங்கன்னு சொல்கிறாரு. நம்முடைய உடைமைகளை, சொத்துக்களை, நம்முடைய உறவுகளை களவாடும் பொழுது, இல்லை எடுத்துக்கொள்ளும் பொழுது நாம் என்ன பண்ணுவோம்னா, அந்த கோபத்தில் பிறர் சபிப்போம். அப்படி யாராவது நம்ம சபிச்சாங்கன்னா அவர்களை ஆசீர்வதிங்க. நம்மை துன்பப்படுத்தும் பொழுது மக்களுக்கு மக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த ரெண்டையும் நம்ம செய்யும் பொழுது அவர்களோடு உள்ள உறவுகள் மட்டுமல்ல, ஆண்டவரோடு உள்ள உறவு பலப்படும். அப்படி ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவிலே பலப்படும் பொழுது சமுதாயத்தின் உறவுகளிலே பலப்படுவது எளிதாகும். அப்படிப்பட்ட காரியங்களை நாம் நிறைவேற்றுவோம். குறிப்பாக குடும்பங்களிலே பிறரை சவி சபிப்பதின் மூலமாக, பிறரை துன்பப்படுத்துவதன் மூலமாக உறவுகள் சீரழிந்து போயிருக்கும் என்றால், இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து அவர்களை ஆசீர்வதிப்போம், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், நம்முடைய உறவுகளை பலப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.